உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 26ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை தை மாதம் 13ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல காலை 8:17 வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி இரவு 8:17 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 8:17 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:17 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனை ராகு காலத்துல பிரார்த்தனைகள் செய்யறதும், துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், துர்க்கை அம்மன் அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்து வெற்றிக்கு ஆசீர்வாதம் தந்த கதையை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கணக்கு பார்த்து பார்த்து சார் பேப்பரு கீஞ்சது தான் மிச்சம், போனை தேய்ச்சி தேய்ச்சி ரேகை அழிஞ்சது தான் மிச்சம், இந்த டச் ஸ்கிரீன்ல டச் ஸ்கிரீனே தேஞ்சு போச்சு அப்படின்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு யார்கிட்ட பேசலாம், என்ன கேட்கலாம், என்ன உதவி கேட்கலாம், இந்த பஞ்சாயத்து இந்த பஞ்சாயத்து பால்டாயில் சாப்பிட்டுட்டாங்கிற கதை சொப்பா நான் சொல்லலீங்க, நான் ஆரம்பிக்கலைங்க, நீங்க சொல்லுவீங்கிறத அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம் பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாங்கிறதெல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு அல்வா சாப்பிட்றத விட பெரிய அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா இந்த பஞ்சாயத்துல முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் எங்க தலை வலிக்குது, எங்க வாய் வலிக்குது அப்படின்னு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை வேற, சார் பின்னாடி தூங்கி பின்னாடி தான் எழுந்திருக்கணும், லேட்டாகி போச்சு அப்படின்னு. அட வேலையாவது ஒன்னாவது இன்னைக்கு ரெஸ்ட்டு தான்ப்பா அப்படின்னு இந்த லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சேர்த்து சாப்பிட்றது, அப்புறம் ஏதாவது ஒன்றை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது, பசிக்கலை அப்படின்னு சொல்றது. இப்போ இந்த பசிக்கலை அப்படிங்கிறது இன்னைக்கு ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். வயிறு டம்முனே இருக்கும். அட இதுக்கோசரம் ஏன் சும்மா போய் கொஞ்சம் பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இது சோம்பேறித்தனம் தானே தவிர வேற எதுவும் கிடையாது. ஆகாரம் வேளா வேலைக்கு 3 வேளை சாப்பிடணும். அளவு குறைஞ்சிருக்கலாம், தப்பு கிடையாது. கொஞ்சமாவது ஏதாவது எடுத்துக்கணும் அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் ஆகக்கூடிய ஏதோ ஒரு ஏப்பமோ ஏக்கமோ ரிஷபராசி நேயர்களுக்காக இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ரெண்டையும் சேர்த்து அடிச்சு விட்டுறலாமா, ரெண்டையும் சேர்த்து பண்ணிடலாமா, லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சேர்த்து முடிச்சிடலாமா, இல்லை டின்னர் வேண்டாம், ஏதாவது ஒன்றை ஸ்கிப் செய்ய வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட், கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன், பா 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 ஃபுட்டு டிராவல் அகாமடேஷனோட கன்ஃபர்மேஷன், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுறது, டிராவல் கன்ஃபார்ம் ஆகுறது, சார் சூப்பர் சார், இந்த meetings and partings are the way of life அப்படின்னு சொல்ற மாதிரி சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த கெட் டுகெதர், இந்த பிக்னிக்கு, இந்த டூரு, இந்த கஷேத்ராடனம், இந்த பிரயாணம், இந்த கோவிலுக்கு டூர் போறதுங்கிறது இப்போ ரொம்ப பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதுவும் இந்த யூனிஃபார்ம் போட்டுட்டு போறது அப்படி, நீயும் ஒரே கலரா நானும் ஒரே கலர், நீயும் ஒரே ட்ரெஸ்ஸா நானும் ஒரே ட்ரெஸ் அப்படின்னு, சேம் ஸ்வீட் அப்படின்னு சேம் சூட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். சேம் சேம், நீங்களும் குக்கா நானும் குக்கு, கிராமமும் குக்கு, இந்தியாவே குக் கிராமம் அப்படின்னு இப்படி குக்கு குக் கிராமம் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசி நேர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மிகப்பெரிய முடிவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா எடுத்து முடிச்சுடுவீங்க. லாபமும் நஷ்டமும் வர்றது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற தருணம் மிதுனராசி நேர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எண்ணம் போல் வாழ்க்கை. கொஞ்சம் மிச்சம் பிடிக்கணும், கொஞ்சம் மிச்ச சொச்சம் அப்படின்னு கணக்கு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் வரவு செலவு திக்கி திணறி போயிடும். எதிரியினுடைய ஸ்தானத்துல உங்க ராசி அதிபனே உங்களுடைய ராசிக்கான அதிபதியா இருக்கிறவரே எதிரியா போறாரு. அப்ப என்ன அர்த்தம்னா உங்க கூட யார் யாரெல்லாம் ராசியா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் எதிரியா போய் எதிர்த்து நிற்பாங்க. கண்ணா நீயும் நானுமா, கண்ணா நீயும் நானுமா, நடந்தது அந்த நாள் முடிந்ததா பாரதம். இன்னைக்கும் ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒரு ராமாயணமோ ஒரு மகாபாரத கதையோ ஓடிக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு பாருங்க அந்த மகாபாரத கதையை அவுத்து விட்டுருவாங்க. இந்த பங்காளி சண்டை, பங்காளி சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ள இருக்க அதிருப்தி, அக்கா தங்கக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன அதிருப்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மனபாரம் தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் இதிகாசங்கள், புராணங்கள் இதெல்லாம் சார் இதெல்லாம் இருந்திருக்குமா, ரெப்ளிகாவா, இதெல்லாம் நடக்குதா, all the world is stage, இந்த உலகத்துல எல்லோரும் நடிகர்கள். கடகராசி நேயர்களே கொஞ்சம் இன்னைக்கு நடிச்சுதான் ஆகணும். பவுடர் பூசி பூசி கூச்சம் போச்சுன்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை இது எல்லாத்துலேயும் கவனம் வைக்க வேண்டிய தருணம். அப்போ இந்த அழுக்க தொடங்கிறது, கரப்பாம்பூச்சி ஓடுதான், இந்த பாச்சை இது ஓடுதான், அப்புறம் இந்த பல்லி மிட்டாய் பாச்சை உருண்டை இதெல்லாம் மாற்ற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இன்னைக்கு காலையில 2 கரப்பாம்பூச்சி அடிக்காம விடுறது இல்லை அப்படின்னு இந்த சுத்தம் பண்றேன், இந்த தூய்மை பண்றேன், இந்த நானே எல்லாத்தையும் கிளீன் பண்றேன், நானே எல்லாத்தையும் சரி செய்யறேன் அப்படின்னு வாஷ் அவுட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்புறம் அந்த எல்லா துணியும் ஒன்னா எடுத்துட்டு இன்னைக்கே துவைக்க போனா எப்படி? கொஞ்சம் பாதி பாதியா எடுத்துட்டு போங்க. அப்பப்ப செஞ்சிருந்தோம்னா வேலையோட பாரம் தெரியாது. ஒன்னா ஒட்டு மொத்தமா ஒரே அடுக்கா அப்படி வேலையில குதிக்க வேண்டிய தருணங்கள். வேலை உள்ள பட்டதாரி தான், ஆனா பாருங்க லீவு ரெஸ்ட், இன்னைக்கு தான் கிளீனிங் ஒர்க்கு, இந்த சுத்தம் பண்றது, அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் கிளீன் பண்றது, டெஸ்க்கை கிளீன் பண்றது, டேபிளை கிளீன் பண்றது, ஷெல்ஃப்ல கிளீன் பண்றது. இந்த ஜன்னல்ல மாத்திரைலாம் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? மருந்து மாத்திரை, எண்ணெய் பாட்டிலு, சீப்பு, இந்த ஜன்னல்ல இருந்து எடுங்க. ஜன்னல் தாங்க சுக்கிரன். அந்த சுக்கரன்கிட்ட நீங்க இதெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா எப்படி? அந்த ஜன்னலை சுத்தமா வச்சுக்கிட்டீங்கன்னா சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தல் நியாயமா? அந்த காத்து கதவை திற காத்து வரட்டும்ங்கிற மாதிரி ஜன்னலை சுத்தம் பண்ணுங்க. வாழ்க்கையில வசந்தம் இன்னைக்கு வீசும் சிம்மராசி நேர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. இப்ப வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். அன்னை விரும்பும் நல் உறவினராம். தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாய்மொழி பேசுபவர்களுடன் அதிக நேரம் செலவழிக்க வேண்டிய தருணங்கள். அந்த தாய்மொழியினுடைய பெருமையை உணர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் போட்டுடலாமா, ஒரு குரூப் மீட்டிங் போட்டுடலாமா, ஒரு வட்டமேச மாநாடு, ரவுண்டா சார், ரவுண்டா டேபிள்ல எதுக்கு சார் உட்காருவாங்க, எல்லாம் கிராண்டா ஒரு டின்னருக்கு தான் அப்படின்னு, கிராண்டான டின்னரா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா செலவு உங்க பக்கம் வராது, கவலைப்படாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட இருக்க அதிருப்தி. நீ சாப்பிட்டியா நானும் சாப்பிட்டேன், நீ பார்த்தியா நானும் பார்த்தேன், நீ வந்தியா நானும் வந்தேன், அப்பா அப்படியே இருந்துப்போம் அப்படின்னு இந்த சகோதர சகோதரி உறவை கிட்டக்கையும் விட முடியல, தள்ளியும் வைக்க முடியல. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு மனசு தோணுது சார், நம்மளே ஹெல்ப் வாங்குற நிலைமையில இருக்கும். எந்த ஹெல்ப்புன்னு நான் போய் செய்யறது அப்படிங்கிற கவலை மனதுல பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப சாப்பிட வேண்டாம், ஆசையா தான் இருக்கும் இந்த உலகத்துல. அப்புறம் அத்தனைக்கும் ஆசைப்படு பாலகுமாரா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சோண்டு அளவா சாப்பிட்டுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அளவுக்கு மீறினால் அமிர்தமே நஞ்சு. அப்ப அளவை தாண்டிச்சுன்னா பேக்கரி ஐட்டமும் நஞ்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த விட்டதை பிடிக்கிறேன், இந்த வச்சதை பேசுறேன், அன்னைக்கு சண்டை போட்டீங்களா இன்னைக்கு நான் திட்டுறேன், இன்னைக்கு சண்டை போடுறேன், பழிக்கு பழி புளிக்கு புளினா அண்ணா தங்க உறவோ அக்கா தம்பி உறவோ சகோதர சகோதரி உறவோ சுவைக்காது. இப்ப என்ன அர்த்தம்னா 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, இவங்களுக்குள்ள இருக்க விரோதங்கள் வேற்றுமைகள் அப்பப்போ வெளில வந்துட்டு தான் இருக்கும். சில உறவுகளை துலாம் ராசி நேர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அதுலதான் சகோதர சகோதரி உறவு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா மாச கடைசியா இருக்கு, கொஞ்சம் ஏதாவது பார்த்து கொஞ்சம் நல்ல வார்த்தையா நாலு சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. பத்தாது தான், பற்றாக்குறைகள் தான். ஆனா பாருங்க, மாலை நேரத்துல ஒரு பண வரவு கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்பட்டது கிடைத்தே தீரும். நீ கேட்டால் நான் மாட்டேன் என்றால் சொல்வேன் கண்ணா. அட்லீஸ்ட் ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அந்த பாதியே பெரிய வெற்றின்னா வச்சுக்கோங்களேன். அப்போ குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம். இந்த பணம் வந்துருச்சுன்னாலே பாதி பிரச்சனை கொஞ்சம் தீர்ந்து போயிடும். இந்த பணம் வந்துருச்சுன்னா, பணம் வரலன்னா ஒரே கவலை வரல, வந்துருச்சுன்னா ஐயா யாருக்கு கொடுக்கறது, எங்க பொங்க வைக்கிறது, எங்க தயிர் சாதம் வைக்கிறது, எங்க பங்கு வைக்கிறது, எங்க மிச்சம் மீதி வைக்கிறது, 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 3 சார், வரவு செலவு 10ல சார், மணி ஃப்ளோவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு மணி ஃப்ளோ அப்படிங்கிறது பெரிய கவலை தரும். அதாங்க இந்த ரொட்டேஷனுக்கு பணம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். லாபம் வருது, சம்பளம் வருது, வருமானம் வருது, எல்லாம் ரைட். ஆனால் இந்த கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு ரொட்டேஷனுக்கு பணம் இல்லை அப்படின்னு, பணம் இல்லை ஆனா வருது அப்படிங்கிற நம்பிக்கை வருது விருச்சிகராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சுறுசுறுப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கேளிக்கை வாடிக்கை வருது. இயலிசை நாடகம், அதாவது இந்த தேட்டர்லாம் டிக்கெட் புக் பண்ணா கூட பாருங்களேன் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அப்போ பச்சை பசேர்னு இருக்க புல்வெளி தலங்கள், நீர்நிலைகள், நல்ல கிராண்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக மாலை நேரத்துல வந்து அட்லீஸ்ட் உங்களுக்காக இல்லாட்டி கூட அடுத்தவங்க சொல்லி அடுத்தவங்க கூட்டிட்டு போய் அதுல ஒரு வரவு செலவு பார்த்து நானும் கொஞ்சமா வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு அப்படி சேர்ந்து கொள்ள வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்களே வேண்டான்னு சொன்னா கூட உங்களை குண்டு கட்டா தூக்கி உட்காத்தி வச்சுதான் கூட்டிட்டு போவாங்க. வாகன பிரயாணங்கள், அதே மாதிரி escalator sir, sir going up sir, coming down sir, ஒரே என்ஜாய்மெண்ட்டா இருக்கு சார், ஆமா சார், ஆமா சார், இதெல்லாம் இப்படி நகர்ந்து போனாலே என்ஜாய்மெண்ட் தான். ஆனால் கிரகம்லாம் நவுந்து நவுந்து போயிட்டே இருக்கு தனுசு ராசி நேயர்களே. இப்படி நகர்ந்து போக வேண்டிய தருணங்கள், மொபைலிட்டி அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு சந்தோஷம். சும்மா இருந்தா கூட பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டோட வீடு, பக்கத்துல இருக்க உறவுகளோட வீடு, பக்கத்துல இருக்க தெரிஞ்சவங்களோட வீடு இப்படின்னு ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள். இந்த ரவுண்டு அப்படிங்கிறது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் முதுகு வலிக்குது சார், கழுத்து வலிக்குது, பின்பாரம் ஜாஸ்தியா இருக்கு, தூக்கம் பத்தல அப்படின்னு சொல்றது. தூக்கம் பத்தலைன்னாலே உடம்புல எல்லா பக்கமும் வலிக்கும், கை கால் குடைச்சல் இருக்கும், தூக்கமின்மை பெரிய ஃபேக்டரா இருக்கும். மன போராட்டம், என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு சார். முன்னாடி அசைஞ்சிட்டா பரவாயில்ல சார், பின்னாடியே அசைஞ்சிட்டு இருக்குது, எல்லாம் டிக்ளைன்லயே போயிட்டு இருக்கு, நெகட்டிவாவே போயிட்டு இருக்குது, எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பின்னாடி அப்படின்னு சந்திரனே உங்க ராசியில பின்னாடி தனுசுல தான் இருக்கிறாரு, இன்னும் உங்க ராசிக்கு வரல. உங்க ராசிக்கு வர வரைக்குமே இந்த பேக் பெயின், கழுத்து பகுதி வலிக்கிறது சார், ஒரு ஃபிளாட்டான சர்ஃபேஸ்ல தூங்கினா நல்லா இருக்கும்னு பாக்குறேன், ஆனா தூங்குறதுக்குள்ள யாரோ எழுப்பி விட்டுறாங்க, ஒரே நினப்பாவே இருக்கு. தூக்கத்துல கூட பாருங்க, இங்க வரவு செலவு அங்க கொடுக்கணுமா, அங்க ஓடணுமா, இங்க ஒடியாரணுமா, இங்க நிக்கணுமா, அங்க நடக்கணுமா அப்படின்னு இந்த குழப்பங்களுடன் தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ இந்த சின்ன சின்ன பொருட்கள் காணோம். பல மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு தேடுறாங்க, பணத்தை தொலைச்சிட்டு தேடுறாங்க, சொத்தை தொலைச்சிட்டு தேடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பலன் சொல்ல முடியும்?
அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை போதும் கட்டம் திட்டம் சட்டம் வட்டம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிளான் ரொம்ப கரெக்டா இருக்கும். இந்த பிளானை கொண்டு போய் சேர்க்கறதுல தானே கஷ்டம் இருக்குது சார். சர்க்கரைன்னு பேப்பர்ல எழுதிட்டா இன்ச்சிருமா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது கும்பராசி நேர்களே. இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்றேன், அந்த அனாலிசிஸ் பண்றேன், இந்த அனாலிசிஸ் பண்றேன், பங்கு சந்தையில அனாலிசிஸ் பண்றேன், நான் இதுல பண்றேன் அதுல பண்றேன் அப்படின்னு ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிற கும்பராசி நேர்களுக்கு பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது மாலை நேரத்துக்கு அப்புறமா கிடைக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இருக்கும். ஆனால் லாபம் அப்படிங்கிறது எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளவுக்கு மூச்சை போட்டு பேசுறீங்களோ, எவ்வளவுக்கு அலைஞ்சு தெரியுறீங்களோ, எவ்வளவுக்கு என்கொயரி பண்றீங்களோ, எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதற்கான ஆதாயம் அப்படிங்கிறத சனி பகவான் உங்களுக்காக கொடுக்கறதுக்கு இன்னைக்கு காத்திருக்கார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் கண்டிப்பா அந்த பலனை கொடுத்துடுவார். உங்க அப்பாவினுடைய பெருமையும் புகழையும் பேசக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். தகப்பனார் வழி உறவுகளினுடைய பெருமையும் புகழையும் பேச வேண்டிய ஒரு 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 வாய்ப்பு அப்படிங்கிறதும் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் தான், லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனா பாருங்க, சன்னுக்கு ஏது சண்டே, இன்னைக்கு சண்டே தானே மீனராசி நேயர்களே உங்களுக்கு ஏது சண்டே அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் உளைச்சல், மன அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்க அறிவையும் புத்தாலித்தனத்தையும் புழிஞ்சு புழிஞ்சு எவ்வளோ காரியம் எல்லாம் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ டேலண்டான ஆள், அந்த டேலண்ட் எல்லாம் பாருங்க இன்னைக்கு விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு போக வேண்டிய. அப்போ பணம் பாதாளம் வரைக்கும் தான் பாயும். ஆனா உங்க திறமை பாதாளத்தையும் தாண்டி பாயும் மீனராசினியர்களே. ஆனா உங்க திறமையை கொண்டு ஓடுறீங்க பாருங்க. Back to back appointments, meeting, conferences, discussion, rest, ஓய்வு, தூக்கம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. எஃபர்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன், கண்டினியூஸாக டெலிவரி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு. லீவாக இருந்தாலும் நான் உழைச்சிக்கிட்டே இருப்பேன். சன்னுக்கு ஏது சண்டேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதன் இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.